அடிபொலி. அலிகுண்டு தான், அலிகுண்டுன்னா வெடாம்பழம். மணக்குது. ஏய், பழம் பழம் பழம்.
இதுக்கு முன்னாடி இந்த வெடாம்பழத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்க. இது செய்யறது ரொம்பவுமே சிம்பிள் தான். உள்ள இருக்கிற சதையை எடுத்து போட்டு நாட்டு சர்க்கரை வச்சு பிணைஞ்சு சாப்பிட்டா வேற மாதிரி இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
நான் குண்டா இருக்கிறதுக்கு ரீசன் என்னன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுதா? ஆசைப்பட்டதை கூட நிம்மதியாக குடிக்க முடியல. கேட்டால் அதெல்லாம் சக்கரை இருக்காமா. அங்கே தான் குடிக்க முடியல, இங்கேயாச்சும் வந்து குடிக்கலன்னு பார்த்தா இங்கேயும் எங்கள் அம்மா கொடுக்கல. சரி என்னதான் பண்ணுறதுன்னு பார்க்கும்போது தான் அம்மா வந்து இந்த ஃப்ளிக்ஸோட ஏசிபி கோலா கொண்டாந்து கொடுத்தாங்க. இது பார்க்கறதுக்கும் டேஸ்ட் பண்ணுறதுக்கும் அப்படியே கோலா மாதிரி தான் இருக்கும். இது ஜீரோ சுகர் கேலரி. இதை நம்ம ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம். இதை நம்ம ரெகுலராக குடிக்கிறதுனால அன்ஹெல்தி கிரேவிங்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். இது வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அப்படியே கோலா டேஸ்ட்லேயும் இருக்கும். இப்போ நான் குடிக்கிற இந்த கோலானால மட்டும் இல்லாமல் டயட்டு, எக்ஸசைஸ் இது எல்லாமே கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கிறதுனால விசிபிள் வெயிட் லாஸ் எனக்கு நல்லாவே தெரியுது. என்ன மாதிரி கூல் ட்ரிங்க்ஸ் லவர்ஸுக்காக பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு கேட்டோம்னா இது சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களுக்கு தேவைன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. மேலே வியூ ப்ராடக்ட்ல கொடுக்குறேன்.